A-Park, Agriculture Technology Demonstration Park.
விவசாய தொழில்நுட்ப பூங்காவை தேடிச் செல்லும் பயணம். விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டமானது இலங்கை முழுவதும் விவசாய பூங்காக்களை அமைச்சு நம்மட நாட்டை முன்னேற்ற முயற்சிக்கிற முயற்சியில இன்றைக்கு நாங்க வந்திருக்கிறது ஒரு அழகான பிரதேசத்துக்கு. உங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருக்கும் எனக்கு பின்னால இருக்கிற கொடிதோடை செய்கிய. நாம இதுக்கு முதல்ல கிளிநொச்சி, முல்லைத்தீவு, கிராந்துருக்கோட்டை போன்ற பிரதேசங்களுக்கு ஹொரணை கோல்ட் செய்கையை பார்க்க சென்றிருக்கிறோம். இன்றைக்கு நாங்க வந்திருக்கிறது மிகவும் அழகான விவசாய பூங்காவான பண்டாரவளை பிரதேசத்துக்கு. உங்களுக்கு விளங்குதா? இது ஹொரணை கோல்ட் கொடிதோடை. இதை நாங்க பயிர் செய்யறது உங்களுக்காகவோ எனக்காகவோ மட்டுமல்ல, நம்மட நாட்டுக்கு டொலர் கொண்டு வரதுக்காக. இன்றைக்கு நாங்க வந்திருக்கிற இந்த சூழலும் டொலர் கொண்டு வரதுக்காக பயிர் செய்யப்பட்டிருக்குது. இதை பத்தி தான் இன்றைக்கு நாம உங்களுக்கு கூற வந்திருக்கிறோம்.
பதுளை மாவட்டத்தின் பண்டாரவளை பிரதேசமானது ஐ you three C விவசாய காலநிலை வலயத்துக்கு சொந்தமானது. வருடாந்த மழை வீழ்ச்சி ஆயிரத்தி நானூறு மில்லிமீட்டர் ஆவதோடு இந்த பிரதேசத்தில் பிரதானமாக டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் அதிக மழை வீழ்ச்சி கிடைக்கும். பிரதான மண்ணாக சிவப்பு, மஞ்சள், பொட்சோலிக் மண்ணை காணக்கூடியதாக இருக்கும். இந்த பிரதேசத்தில் கொடிதோடை பயிர் செய்யும் விவசாயிகள் ஒன்றிணைந்து இன்னும் ஒரு ஃபார்மர் கம்பெனி ஒன்றை நிர்மாணித்து பல்வகையான உற்பத்திகளை நோக்கி நாடு முழுவதும் இந்த வேலை திட்டத்தினை பிரசித்தமாக்கிவிட்டனர். இதுதான் விவசாயத்தில் புதிதானவை.
எங்கட இந்த விவசாய முயற்சியோட நோக்கம் தான் விவசாய சங்கத்தை உருவாக்குறது. பண்டாரவளை பிரதேசத்துல எங்களுக்கு நேச்சர் ஹீல்ஸ் என்றது அறிமுகமாகி இருக்குது. நூறு விவசாயிகள் ஐம்பது ஏக்கர்ல பயிர் செஞ்சு விவசாய சங்கத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த சங்கத்தோட தலைவர் என்னோட இருக்கிறாரு, பாலித்த ஐயா.
பாலித்தன்னு சொன்னதும் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுல இவர் மரக்கறி செய்கையில ஈடுபட்டிருக்காரு. பாலித்தையா, நீங்க மரக்கறி செய்கை செஞ்சு நல்ல அனுபவம் இருக்கு. அதனால இப்போ அரை ஏக்கர்ல கொடிதோடை செய்கைக்கு மாறி இருக்கிறீங்க. இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உண்மையிலேயே இது எனக்கு விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டத்தால் தான் கிடச்சிச்சு. நானும் மரக்கறி செய்கையிலேயே ஈடுபட்டதால் அவங்க எனக்கு இலவசமாக தான் தந்தாங்க. நான் சும்மா விளையாட்டாக தான் இதை ஆரம்பித்தேன். ஏன்னா புதுசாக ஒன்று போகிறோம்னு தான். ஆனால் இதை சரியாக செஞ்சுட்டு போகிறப்போ நல்ல வெற்றிகரமாக இதை செஞ்சுட்டு போகலாம்.
ஏற்றுமதி பக்கம் என்ன மாதிரியான தொடர்பு இருக்கு?
எங்களோட முதல் விளைச்சலையே நாங்கள் ஏற்றுமதி சந்தைக்கு தான் அனுப்பி வச்சோம். அதோட அக்கறை எடுத்து தான் இப்போது இதை செஞ்சுட்டு போகிறோம். நாங்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பத்து பேர் மாதிரி சேர்த்து பத்து ஏக்கரில் செய்யலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது நல்ல ஏற்றுமதி பயிர் ஒன்று. நான் எதிர்பார்க்குறேன் இந்த வருஷத்தில் விளைச்சல் குறைஞ்சளவு எட்டாயிரம் பத்தாயிரம் அளவுக்கு போகலாம்னு.
ஓ, அதுதான் உண்மையிலேயே நடக்க வேண்டியது. உங்களுக்கு செய்கையில ஏதாவது அனுபவம் இருந்துச்சுன்னா அதை வெற்றிப்படுத்துறதுக்காக முயற்சி செய்யுங்க. அதனால உங்களுக்கு நல்ல பிரதிலாபம் ஒன்று கிடைக்கும். அந்த பிரதிலாபம் மூலமா உங்களோட வருமானத்தை அதிகரிச்சுக்கிறதோட நாட்டோட பொருளாதாரத்தையும் முன்னேற்றலாம். நாம நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்யறதுக்காக முயற்சி செய்வோம்.
தொழில்நுட்பத்தில் அறிவில் வளங்களினால் விவசாயிகள் உறுதியடைவதோடு அவர்கள் வியாபார உலகத்தை பார்க்க நிரந்தரமான புதிய தொழில்நுட்ப அறிவோடு பயணிக்கின்றனர். அதாவது ஒரு நாடாக விவசாயத்துக்கு நாம் கை கொடுக்க வேண்டும்.
கொடிதோடை பயிர் செய்கையில வெற்றிகரமான விளைச்சலுக்கு மகரந்த சேர்க்கைன்றது மிக முக்கியமான ஒன்று. இதை பத்தி என்ன சொல்ல வாரீங்க பாலித்தையா?
கொடிதோடையில் உண்மையாகவே பன்னெண்டு மணிக்கு பிறகு தான் பூ பூக்கும். பூ பூத்ததுக்கு விளைச்சல் குறையிறதுக்கும் காரணம்தான் பூ பூத்து லிங்க பகுதி தொழிற்பட ரெண்டு மணித்தியாலம் சரி எடுக்கும். சாதாரணமாக பன்னிரெண்டு மணிக்கு பூ பூத்தாலும் ரெண்டு மணிக்கு தான் மகரந்த சேர்க்கை செய்யணும். ஆனால் தேனி குளவியெல்லாம் வந்து மகரந்த மணிகளை எடுத்துகிட்டு போயிடும். இதனால தான் விளைச்சல் குறையிறது. இப்போ பூ பூக்க போகிற நேரம்தான். பூ பூத்ததுக்கு இதில் உள்ள மகரந்த மணிகளை எடுத்துகிட்டு போயிடும். அதுக்கு நாங்கள் செய்கிறது பூ பன்னிரெண்டு மணிக்கு பூக்குறப்பையே ஒரு கோப்பைக்கு மகரந்த மணிகளை சேர்த்து வச்சுப்போம். ரெண்டு மணித்தியாலத்துக்கு பிறகு மகரந்த சேர்க்கைக்காக எடுப்போம்.
ஓ, உண்மையிலேயே கொடிதோடைய எந்த அளவுல வெற்றிகரமா செஞ்சாலும் இதுல எடுக்கிற விளைச்சலை தீர்மானிக்கிறது நீங்க. ஏன்னா பூக்கிற பூக்களோட எண்ணிக்கை எல்லாத்துலேயுமே காய எடுக்க முடிஞ்சா அது ரொம்ப முக்கியம். அப்படி பார்த்தா பாலித்தையா சொல்றது போல நீங்க சோம்பேறியா இருந்தா இது சரி வராது. இவர் பன்னெண்டு மணிக்கு வந்து மகரந்த மணிகளை சேர்க்கிறாரு. பிறகு இன்னும் ரெண்டு மணித்தியாலத்துல மகரந்த சேர்க்கை செய்கிறாரு. இதனால உள்ள எல்லா பூக்களையும் அவர் விளைச்சலை எடுக்கிறாரு. நீங்களும் நல்ல விளைச்சலை எடுக்கணும்னா நீங்களும் சரியா மகரந்த சேர்க்கையை செய்யணும்.
ஏற்றுமதியை நோக்காக கொண்டு நூறு ஏக்கரில் பழப்பூங்கா உருவாகுவதால் நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், சரியான வழிகாட்டலினால் தங்களுடையது என புது செய்கைக்கு மாறியுள்ள விவசாயிகளை. இதுதான் விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டத்தின் நோக்கமும். புதிதாக நினைத்து தாம் இருக்கும் இடத்திலேயே ஃபார்ம கம்பெனி ஒன்றை எதிர்காலத்தில் உருவாக்குவதே இவர்களின் இலட்சியம்.
பதுளை கொடித்தோடையில் இன்னும் ஒரு பகுதிக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். நேச்சர் ஹில்ஸ் அக்ரோ லிமிடெட் நிறுவனத்தில் பணிப்பாளர் குழுவில் உள்ள இன்னும் ஒரு உறுப்பினர் எங்களோட இருக்கிறாரு, வீரக்கொடி ஐயா. இந்த செய்கையை வெற்றிகரமாக செஞ்சு இது மூலமாக இன்னும் ஒரு செய்கையை ஆரம்பிச்சிருக்கீங்க, என்ன சொல்கிறீங்க?
உண்மையிலேயே நல்ல செய்கை. நாங்கள் நினைக்கல இந்தளவு இதை முன்னேற்ற முடியும்னு. முதல்ல நாம் இதை செய்கிறப்போ நினைக்கல இதில் இந்தளவு லாபத்தை எடுக்க முடியும்னு. சாதாரணமாக இது வரைக்கும் ஆறாயிரம் கிலோ வரைக்கும் நான் அறுவடை செஞ்சுருக்கேன். நான் இதுவரையில் பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே வருமானம் எடுத்திருக்கேன். பதினஞ்சு பதினாறுக்கு இடையில் எடுத்திருக்கேன். ஒரு அரை ஏக்கரில் நம்மளால் எடுக்க முடியும்னா உண்மையாக சொல்லப்போனால் நோய் ஏற்படுறது எல்லாம் குறைவு. மற்ற மாகாணங்களை விட நம்மளுக்கு நோய் குறைவு தான். பழங்களோட தரமும் கூட. ஜி செய்கிற கம்பெனிக்கு தான் நான் இதை விளைச்சி கொடுத்தேன். நல்ல உற்பத்தி இது. அதனால நான் நினச்சேன் இதை இன்னும் கூட்டணும்னு. எந்த இடம் இங்கே ஒன்றரை ஏக்கர் மாதிரி இங்கே இருக்குது. நான் எனக்கு கிடைச்ச பதினஞ்சு லட்சத்தில் இதில் செய்ய நான் முயற்சி செஞ்சேன்.
A-Park, Agriculture Technology Demonstration Park.
இது கொஞ்சம் கஷ்டம்தான். ஐநூறு தூண் மாதிரி போகுது. இருபத்தஞ்சு லட்சம் மாதிரி பணத்தை போடுறது கஷ்டம்னால நான் இந்த மாதிரி மரத்தூணுக்கு மாறிட்டேன். வேறு முறை ஒன்றும் இல்லாதனால தான் நான் இதுக்கு மாறினேன். ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு மேலே இதை பாவிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
உண்மையிலேயே விவசாயத்தை ஆரம்பிக்கிறப்போ விவசாயத்தில் ஈடுபடுற ஒருத்தருக்கு ஆரம்பமாக தான் முதல்ல நல்ல களத்தை தயார் செஞ்சுக்கணும், நீர் வடிகிற கான்களை அமைச்சிக்கணும், அதுக்கு பிறகு தான் பயிரை நாம நடணும். இது மிகவும் முக்கியமான முன்மாதிரியாக காணப்படுது.
விவசாயத்துக்கு மாறியுள்ள நாம் அனைவரும் இந்த வேலை திட்டத்திற்கு ஒன்றிணைந்து கை கொடுப்போமாயின் ஃபார்ம கம்பெனி ஒன்றை உறுதிமிக்கதாக உருவாக்கலாம்.
பதுளை மாவட்டத்தில் கொடிதோடை செய்கையில் நூறு விவசாயிகள் ஈடுபடுறாங்க. இதில் உள்ள விளைச்சலை பார்த்து, இதோட விலையை பார்த்து, இதில் உள்ள வருமானத்தை பார்த்து நிறைய பேர் இதோட சேர்றதுக்காக கோரிக்கை வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பதுளை மாவட்டத்தில் உள்ள எல்லா செய்கையிலையும் பூ பழம் காணப்படுது. எல்லாம் அறுவடை செய்ய தொடங்கியிருக்காங்க. இந்த விளைச்சலை நாம் தொடர்ந்து எடுத்துட்டு இந்த வருஷம் முடியும் வரைக்கும் இதில் விளைச்சல் எடுக்கக்கூடியதாக தான் இருக்குது.
கொடித்தோடை செய்கையில் விளைச்சல் பெறுவதை பார்க்கையில், வருமானம் எடுப்பதை பார்க்கையில் தாமும் பழச்செய்கையில் முன்னேறலாம் என நினைப்பீர்கள். ஆம், செய்கையை செய்ய முடிந்தவர்கள் முறையாக வியாபார நோக்காக கொண்டு ஆரம்பியுங்கள்.
வெளிமடை ஊவா பரணகம கங்கம பிரதேசத்துல தான் நாங்கள் இப்போ இருக்கிறோம். இன்னும் சில விவசாயிகள் இந்த பிரதேசத்திலேயே கொடிதோடி செய்கையில ஈடுபடுறாங்க. இதில் உள்ள விளைச்சலை நாம ரொம்ப முக்கியமாக எடுக்கிறது ஏற்றுமதி செய்யறதுக்காகத்தான், அதாவது வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு. இதுக்காக என்ன மாதிரி நீங்க தயாராகுறீங்க?
இதில் நாங்கள் மையங்கன பிரதேசத்தில் நூறு விவசாயிகள் மாதிரி இருக்கோம். மிச்சம் உள்ளவங்க எல்லாம் வெளிமடை பண்டாரவளையில் தான் இருக்காங்க. நம்மளாலையும் டொலர் கொண்டு வரக்கூடிய நிலை காணப்படுது இந்த திட்டத்துக்கு கீழே. இதை தான் நூறு விவசாயிகளுமே எதிர்பார்த்துருக்கோம்.
என்ன நினைக்கிறீங்க? பிள்ளைகளோட செலவும் செஞ்சிக்கக்கூடிய ஒரு நிம்மதியாகவும் உறுதியாகவும் இருந்துச்சு இந்த விவசாயம்னால. ஓ, உண்மையிலேயே விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டம் இலங்கையில முதன் முதலா இந்த விவசாய சங்கத்தை உருவாக்குறது இந்த நோக்கத்துக்காகத்தான்.
A-Park, Agriculture Technology Demonstration Park.
விவசாய தொழில்நுட்ப பூங்காவை தேடிச் செல்லும் பயணம். விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டத்திட பங்களிப்பு எப்போவாவது இல்லாம போகலாம். அந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல விவசாயிகளை முன்னுக்கு கொண்டு வரதுக்காக என்ன மாதிரியான நடவடிக்கைகளை ஏற்படுத்தி இருக்கிறீங்க?
உண்மையிலேயே மிஸ், நாங்கள் இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறப்போவே இதுக்கான முன்னேற்பாடுகளை செஞ்சுருக்கோம். முதலாவது தான் விவசாய தொழில்நுட்ப பூங்காவை தெரிவு செஞ்சு ஒரு தொழில்நுட்பம் தெரிஞ்ச விவசாயியை தொழில் முயற்சியாளராக மாற்றி அமைக்கிறோம். அந்த தொழில் முயற்சியாளர்களை சேர்த்து ஒரு கம்பெனி ஒன்றை நிர்மாணிக்கிறோம். நாம் அதுக்கு பப்ளிக் அன்லிமிட்டெட் கம்பெனின்னு சொல்லுவோம். அப்போது அந்த கொடிதோடை பயிர் செய்கிற விவசாயிகளோட குழுவில் நூறு பேர் கொண்ட சங்கம் உருவாகியிருக்கு. அதோட இந்த சங்கத்தால் சுயமாகவே எல்லாத்தையும் செய்யக்கூடிய அளவில் இந்த சங்கம் நிர்மாணிக்கப்பட்டு போகுது. இந்த சங்கம் மூலம் தான் எல்லா நடவடிக்கைகளையும் செய்யப்படுது. உள்ளீடுகளையுமே அவங்க தான் வழங்குறாங்க. அதே போல் ஏற்றுமதிக்கான வேலையை செய்கிறதும் சங்கம் தான்.
நாடு முழுவதும் உள்ள பழங்கள் வெளிநாடு செல்கின்றன. விவசாயிகளினால் நாட்டிற்கு பணம் கொண்டு வரும் நிலை வரப்போகின்றது. அன்று நாம் அனைவரும் சந்தோஷமாக இருப்போம். விவசாயிகள் பொருளாதாரத்திலும் வளர்ச்சியடைவார்கள். விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டத்தினரின் நோக்கமும் அதே.
நாம் இன்றைக்கு பார்த்த விவசாய தொழில்நுட்ப பூங்கா வெளிமடை, பண்டாரவளை, எல்லை இந்த மாதிரியான பிரதேசங்களில் தான் நாம் இன்றைக்கு மிகவும் அழகான ஒரு சூழல்ல இருந்து விடைபெற்று செல்கிறோம். நாம் உங்களையும் அழைக்கிறோம், இதே மாதிரியான விவசாய பூங்காக்களை அமைச்சு நீங்களும் புதிய தொழில்நுட்பத்துக்கு மாறுறதுக்காக நாட்டோட பொருளாதாரத்தை உயர்த்துறதோட உங்களோட வருமானத்தையும் அதிகரித்து கொள்ளுங்க. இதே போல் இன்னும் ஒரு விவசாய தொழில்நுட்ப பூங்காவில் அடுத்த வாரமும் சந்திப்போம். அதுவரை சந்தோஷம் நிறைந்த நாட்களாக அமைய வாழ்த்துகின்றோம்.